கீரை கொதிச்சு வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கீரை கொதிச்சு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. மனம் அருமையாக இருக்குது. அஞ்சு கீரை கடையல், அஞ்சு கீரை கடையல். தக்காளி கீரை கொஞ்சம் பிரிச்சுக்குவோம். மணத்தக்காளி ஒரு கைப்பிடி மணத்தக்காளி பறிச்சாச்சு. இது வந்து அம்மாம்பச்சரிசி. இது இந்த கீரையை எடுத்துக்கிறேன். மூக்கரட்டை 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 கீரையை எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து குப்பைமேனி கீரையும் பிரிச்சுக்கலாம். இப்போ அளவு கம்மியாக எடுத்துக்கலாம். கேழநல்லி கேழநல்லி கொஞ்சம் அளவு. கீரையை சுத்தம் பண்ணிக்கலாம். கீரையை ஆஞ்சிட்டு கழுவி எடுத்துக்கலாம். பெருசு இந்த கீரை என்னென்னு பார்க்கலாங்களா? கோவக்கீரை, கீழாநெல்லி, இது அம்மாம்பச்சரிசி. இதெல்லாம் இலையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா நருந்தாளி கீரை, குப்பைமேனி. குப்பைமேனி அளவு கம்மியாக போடணும். அதாவது கீழாநெல்லியும் குப்பைமேனியும் அளவு குறைச்சிக்கணும். இது காரல் தன்மை அதிகம், அதில் கசப்பு தன்மை அதிகம். பருப்பு கூட சேரும்போது அந்த கசப்புலாம் தெரியாது, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது. மணத்தக்காளி கீரை நல்ல பூ பூத்துக்கணும். மூக்கரட்டை உங்களுக்கு தெரியும். மூக்கரட்டை இப்போ அதிகமாக யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மூக்கரட்டை கிட்னிக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே உடம்புக்கு நல்லது தான், ரத்த உற்பத்தி கொடுக்கக்கூடியது. அருமையான கீரைங்க. நாலு அஞ்சு வகையான கீரை இப்போ நான் நாலு ஒரு ஐம்பது கிராம் அளவு ஊற வச்ச பருப்பு. கீரை செய்ய பருப்புக்கு தண்ணி, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, அரை தக்காளி, பூண்டு ஒரு பத்து பல் போட்டாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு எரிஞ்சிட்ருக்கு. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கீரை எல்லாம் ஆஞ்சாச்சு. பருப்பு வெந்துட்டுருக்கு. ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் விட்டோன்னா பருப்பு குழஞ்சிடும். இதில் கொஞ்சோண்டு புளி, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சுவைக்கேற்ற உப்பு போட்டு இந்த கீரையை கடைஞ்சிருவோம். சூ கீரையை சட்டியில் கடைஞ்சாச்சு. அதுக்கு கடுகு வந்து காஞ்ச மிளகா தாளிப்பு. கடுகு காஞ்ச மிளகா நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணுவோம். வாசனை கம்ம கம்மன்னு வருது. மிளகு ஜீரக பொடி தாளிச்சிட்டு ஒரு கொதி. மிளகு ஜீரக போட்டு போட்டோம் இல்லையா, அந்த வாசனை வந்து இதில் பரவுறதுக்காக ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கும். மனம் அருமையாக இருக்கும். அஞ்சு கீரை கடையல், அஞ்சு கீரை கடையல். துருவி வச்ச தேங்காவை தூவியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. போட்டு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி சொல்லுவோம். ஒரு சாப்பிட்டு பார்ப்போம். ம் அருமையாக இருக்குது.